இன்னைக்கு நளன் தமயந்தி கதையில் அடுத்த அத்தியாயம் போயிடலாம். தமயந்தி சுயம்வர மண்டபத்திற்கு வந்தாள். அவள் காதில் அணிந்திருந்த முத்து குண்டலம் கண் கண்ணின் நிறத்தால் நீல வண்ணமாகியது. மன்னர்கள் தமயந்தியை கண்டார்கள். தமயந்தி சுயம்வர மண்டபத்தில் நுழைந்த காட்சி செந்தாமரை மலர்கள் மலர்ந்துள்ள தடாகத்திற்கு செல்லும் அன்னம் போல் காணப்பட்டது. மன்னர்கள் கூடிய மண்டபம் தடாகம், மன்னர்களின் கண்கள் தாமரைகள், தமயந்தி தான் அன்னம். மன்மதனும் தமயந்தியின் பார்வை யார் மேல் விழும் என்று எதிர்பார்த்திருந்தான். தோழிகளில் மிகவும் அழகிய ஒரு பெண் ஒவ்வொரு அரசனின் பெயரை பெயர் குலம் நாடு ஆகியவற்றை தமயந்திக்கு கூறிக்கொண்டே வந்தாள். தமயந்தியே, இவர் காவேரியாறு பெருங் பெருக்கெடுத்தோடி பாக்கு மரத்தின் உச்சியை தொடும் சோழ வளநாட்டின் வேந்தர். இவர் மேருமலையை கை செண்டால் அடித்து கலங்க செய்த பாண்டிய மன்னர். இவர் வில்லினை தனது கொடியில் எழுதி வெற்றியுடன் உயர்த்தி பிடித்த சேர மன்னர். இவர் தனது கூரிய அம்பை கடலில் அலம்பியவரும் இசை சங்கத்திற்கு தலைமை ஏற்றவரும் பாண்டவருக்கு தூது சென்று பாரத போரில் வெற்றி வென்றவருமாகிய யதுகுல வேந்தர். இவர் குருநாட்டு மன்னர். இவர் மந்திர நாட்டு மன்னர், வளமிக்க மச்ச நாட்டின் அதிபதி. இவர் அவந்தியின் அரசர். இவர் கோசலையின் கோமகன். இவர் மக மகதத்து மன்னர். இவர் அங்க நாட்டு அதிபர். இவர் கலிங்கத்து காவலர் என்றெல்லாம் என்றெல்லாம் பல நாட்டு மன்னர்களையும் சுட்டி காட்டிக் கொண்டே வந்தாள். தன் தோழி அங்கு வந்திருந்த அரசர்களை எல்லாம் இன்னார் இன்னார் என்று காட்ட தெரிந்து கொண்ட தமயந்தி அங்கு நளன் வடிவிலேயே நான்கு பேர் வீற்றிருப்பதைக் கண்டு மனக்கலக்கமடைந்தாள். அந்த நால்வரும் இந்திரன் முதலிய தேவர்களாவார்கள். தமயந்தியின் சுயம்பரத்திற்காக தேவர்கள் கூட நளன் உருவத்தில் வந்திருந்தார்கள் என்றால் மண்ணுலக மன்னர்களின் யார் தான் வராமல் இருப்பார்கள்? தடுமாற்றமடைந்த தமயந்தி தான் நான் வீமன் குலத்தில் உதித்த சிறந்த கன்னியாக இரு இருப்பேனாகில் அன்னத்தால் சொல்லப்பட்ட மன்னனுக்கே மணமாலை சூட்டும்படி அருள் புரிய வேண்டும் என்று தெய்வத்தை வேண்டிக் கொண்டாள். தேவர்களுக்கும் கண் தேவர்களும் கண் இமைப்பதில்லை, கால் நிலத்தில் படிவதில்லை, அணிந்த மலர் மாலை வாடுவதில்லை. இப்படிப்பட்ட அடையாளங்களை கொண்ட உண்மையான நளன் யார் என்பதை தமயந்தி தெரிந்து கொண்டாள். நளனுக்கு மாலையிட்டாள். இதனை கண்ட தேவர்கள் வெட்கமடைந்தார்கள். மக்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நளனும் தமயந்தி மாலை அணிவிக்கும் வரை செந்தாமரை மலர் போல் மலர்ந்திருந்த மண்க மன்னர்களின் முகங்கள் தமயந்தி நளனுக்கு மாலை சூட்டியவுடனே வெண்தாமரையைப் போல் வெளுத்தன. நளன் தனக்கு மாலையிட்ட தமயந்தியை அழைத்து கொண்டு சுயம்பர மண்டபத்தை விட்டு புறப்பட்டுச் சென்றான்.
தேவர்கள் கலி சந்திப்பு. தமயந்தியை அடைய முடியாத ஏக்கத்தோடு திரும்பிக் கொண்டிருந்த தேவர்கள் கலி எனும் பெயருடைய தேவனை கண்டார்கள். அவன் மக்களை தீய வழிகளில் செல்லும்படி செய்து துன்புறுத்துபவன். அவனை பார்த்த தேவர்கள், நீ எங்கு செல்கிறாய் என்று கேட்க, அவன், நீங்கள் எல்லாம் எந்த தமயந்தியை விரும்பினீர்களோ அவளையே நான் மணந்து வாழ்வதற்காக வருகிறேன் என்று கூறினான். அதை கேட்ட இந்திரன், தமயந்தி நளன் மன்னனுக்கு மாலை சுட்டிவிட்டாள், நீ அவள் மேல் கொண்ட ஆசையை விட்டுவிடு, திரும்பி செல்வாயாக என்று கூறினான். இவ்வாறு இந்திரன் கூறியதை கேட்ட கலி, உம்மை போன்று வானுலக தேவே வேந்தரெல்லாம் இருக்க மண்ணுலக அரசனான நளனுக்கு அவள் மணமாலை சூட்டினாளா? அறியாமை மிகுந்த அந்த தமயந்தியை நான் கெட்டு போகும்படி செய்வேன். அவளுடைய கணவனாகிய நளனுக்கும் தீமையை உண்டாக்குவேன் என்று கோபத்தோடு கூறினான். இந்திரன் கலியை பார்த்து, தீயவர்களையும் தர்ம வழியில் செல்லாதவர்களையும் தான் நீ துன்புறுத்த முடியும். நளன் வாய்மை தவறாதவன், நல்லாட்சி செய்பவன். தமயந்தியும் கற்பும் பொறுப்பும் மிக்கவள் என்று கூறினான். இதை கேட்ட கலி மிகுந்த சினம் கொண்டான். அவன் நச்சு பாம்பை ஒத்தவன். நளன் தமயந்தி இருவரும் ஒன்றுபட்டு வாழ்வதை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். அவர்களை பிரித்தே தீருவேன். அதற்கு நீங்களும் உதவி செய்ய வேண்டும் என்று கூறி சென்றான். வீமனின் தலைநகரத்தில் தமயந்தியின் திருமண ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்றன. தோழிகள் தமயந்திற்கு பல்வகையான அணிகலன்களை பூட்டி அழகு செய்தார்கள். நளன் தமயந்தி திருமணம் கணித நூல் வல்லுனர் குறித்த நன்னாளில் சிறப்பாக நடைபெற்றது. நளனும் தமயந்தியும் ஒருவரை ஒருவர் விரும்பி கூடி வாழ்ந்தனர். ஒருவர் உடலில் மற்றொருவர் மறைந்து இருவர் என்ற வேறுபாடில்லாது நீரோடு நீர் கலந்தது போல ஒன்றி வாழ்ந்தனர். ஓகே வியூவர்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு அடுத்த அத்தியாயத்தோடு நான் உங்களை பார்க்குறேன். Thank you.